தற்போது அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஊழல்களை மறைக்கவே mummoli kolgai எதிர்ப்பை கையில் எடுத்துள்ளதாக பாஜக சட்டமன்ற தலைவர் Nainar Nagendran குற்றம் சாட்டியிருக்கிறார். ஊழல்களை மறைக்கவே mummoli kolgai எதிர்ப்பை திமுக கையில் எடுத்திருப்பதாக Nainar Nagendran குற்றம் சுமத்தியிருக்கிறார். தமிழ்நாடு சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கும் நிலையில் பாஜக வெளிநடப்பு செய்திருக்கிறது. கூட்டத்தொடர் தற்போது தொடங்கியிருக்கிறது. பாஜக வெளிநடப்பு செய்திருக்கிறது. டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றுள்ளதை கண்டித்து பாஜக வெளிநடப்பு செய்திருப்பதாக Nainar Nagendran குற்றம் சுமத்தியிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஜெயலானி நம்மோடு இணைகிறார். ஜெயலானி, இது குறித்தான விவரம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை என்பதை இன்று நிதித்துறை அமைச்சர் இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யவிருப்பதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் காலை ஒன்பது முப்பது மணி அளவிற்காக இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது தொடங்கியது. இந்த தொடங்கிய உடனாகவே தமிழகத்தில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக டாஸ்மாக் ஊழல் என்பது நடைபெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆஹ் நிதிநிலை அறிக்கையில் ஆஹ் ரூபாய் சின்னம் என்பது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது உள்ளிட்டவைகளை தெரிவித்து அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக இந்த நிதிநிலை அறிக்கையிலிருந்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்வதாக அறிவித்து சட்டப்பேரவையிலிருந்து இன்று வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் Nainar Nagendran, வானதி சீனிவாசன் ஆகியோர் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கருப்பு உடை அணிந்து பங்கேற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இவர்கள் வெளியே வந்து தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது டெல்லியை மிஞ்சும் அளவிற்காக தமிழகத்தில் டாஸ்மாக்கில் ஊழல் என்பது நடைபெற்றிருக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் என்பது நடைபெற்றிருக்கிறது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரை வசூல் என்பது செய்திருக்கிறார்கள். உற்பத்தி செய்த இடத்திலும் சரி, விற்பனை செய்த இந்த ரீட்டைல் இடங்களிலும் சரி கட்டணம் என்பது வசூலிக்கப்பட்டிருக்கிறது. இது பெரிய அளவிலான ஊழல் என்பது நடைபெற்றிருக்கிறது என்பதாகவும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகியவையும் தொடர்ந்து நிலவி வருகிறது என்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இது தொடர்பாக இதற்கு கண்டிக்கும் விதமாக வெளிநடப்பு செய்ததாகவும், அதே போன்று ரூபாய் சின்னத்திலிருந்து நீக்கி தமிழில் ரூ என பொருத்தப்பட்டிருக்கிறது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதாக தெரிவித்தும் இதனை கண்டித்தும் அவர்கள் வெளிநடப்பு செய்வதாக வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். இதில் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஊழல்களை மறைப்பதற்காகவே தற்போது mummoli kolgai உள்ளிட்டவற்றை கையில் எடுத்து பேசுவதாக குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவிக்கும் போது mummoli kolgai என்பது இந்தியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்பதாக தெரிவிக்கவில்லை, ஏதாவது ஒரு மொழி படிக்க வேண்டும் என்பதாகவே கூறுகிறது. ஆனால் இது போன்ற ஊழல்களை மறைக்க வேண்டும் என்பதற்காகவே தற்போது இது போன்ற mummoli kolgai எதிர்ப்பு ஆகியவை கையில் எடுத்திருப்பதாக குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.